வரக்கூடிய 2025வது வருடத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 2015வது ஆண்டுலேருந்தே உங்களுடைய வாழ்க்கை இப்போ வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருந்துக்கிட்டே இருக்கு. அதாவது வாழ்க்கையில் ஜெயிப்பமா ஜெயிக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கடந்த பல வருடங்களாகவே அந்த சரிவுகளை மட்டும்தான் நீங்கள் சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. முன்னேற்றம் அப்படிங்கிறதே ஒரு கனவு மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரம் அப்படிங்கிறது அப்படின்னா என்னன்னு கேட்குற லெவலுக்கு மாறி போயிருக்கும் பார்த்துக்குங்க. தொட்டது தொலங்கலங்கிற மாதிரி தான் இவ்வளோ காலமும் ஓடிக்கிட்டே இருக்கு. 2024வது வருடம் வந்தாலாவதும் நல்ல காலம் பிறக்குமா அப்படின்னெல்லாம் பலர் நினச்சிருப்பீங்க. அதுவுமே உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயமாக தான் இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ இது வரைக்குமே பலருக்கு அந்த தொழில் அப்படிங்கிறதே போச்சு. தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதே சரியில்லை. என்ன தொழில் பண்ணாலும் அது ஒரு நஷ்டத்திலேயே தான் போய்கிட்டே இருக்கும். கடைசியில் அந்த தொழிலை நடத்தவே முடியாது. தொழிலை கைவிடுற மாதிரியான சூழ்நிலை கடந்த காலத்தில் பலருக்கு வந்துருச்சு. அதனால் தொழிலில் பல பேர் பல நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் ஏற்கனவே உங்களுக்கு இருந்துச்சு. இதனாலேயே பலர் மிகப்பெரிய ஒரு கடனாளியாக ஆயிருப்பாங்க. கடனை கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையே இருக்காது. வருமானம் வந்தால் தானே கடனை கட்டுறதுக்கு. வருமானமே வரலன்னா எப்படி போய் கடன் கட்டுறது? அப்போது 500 ரூபா கடன் வாங்கினவங்க கூட நம்மளை பாடாப்படுத்துவாங்க பார்த்துக்குங்க. பேங்க்ல லோன் வாங்கியிருந்தாலும் அதையும் கட்ட முடியாது, வேறு பக்கம் கடன் வாங்கியிருந்தாலும் கட்ட முடியாது. இப்படி எந்த விதத்துலையும் கடனை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால இருக்கிற நகை நட்டை பூரா விற்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்தோட வீட்டில் அந்த நகை நட்டுங்கிறதே இருக்காது. சிலரெல்லாம் சொத்துக்களை விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஒரு சிலர் நிலங்களை விற்றிருப்பீங்க. ஒரு சிலர் வீடை கூட விற்கிற சூழ்நிலை வந்திருந்திருக்கும், வித்திருந்திருப்பீங்க பலர். இதனால எல்லா பொருளுமே கையை விட்டு போகிற மாதிரியான சூழ்நிலைகள் சிலருக்கு வந்திருந்திருக்கும். அதோட கெட்ட பேர், மனசில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, அசிங்கப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை, அவமானப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை, எல்லாத்தையுமே வந்து இது வரைக்கும் நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டே தான் இருக்கீங்க. அப்போ இன்னியும் வந்து அந்த விடிவு காலம் அப்படிங்கிறது இன்னியும் பிறக்கலை அப்படின்னு தான் அர்த்தம். இந்த 2024 கூட இன்னியும் அது வந்து பிறக்காம தான் இருக்கு. வேலை பார்க்குறவங்களுக்கும் அப்படிதான், சரியான வேலையே இல்லை, வேலை கிடைக்கிறதே இல்லை, வேலை கிடைச்சாலும் சரியான சம்பளம் இல்லை, வேலை கிடைச்சாலும் கொஞ்ச நாள் கிடைக்கிது, மறுபடியும் வேலை போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, மறுபடியும் வேலையை தேடி அலையிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, இப்படி தான் இருந்துக்கிட்டே இருக்கு. அப்போ வேலையும் போச்சு, அந்த தொழிலும் போச்சு, பொருளாதாரமும் போச்சு, இப்படி எல்லாமே வந்து உங்கள் கையை விட்டு போகிற மாதிரியான பல விஷயங்கள் வந்து இந்த கடந்த காலத்தில் வந்து உங்களுக்கு நடந்துருச்சு. அதனால இப்பையும் ஒரு ஏக்கத்தோடு தான் நீங்கள் இருந்துக்கிட்டே இருப்பீங்க. நாம் எப்போ ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டும் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும் சிலருக்கு. எப்போ நாம் கடன் அடைச்சு நிம்மதி அடைய போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் உங்கள் மனசில் வந்து இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். சரி, இதெல்லாம் மாறுமா மாறாதா அப்படின்னா மாறும், கண்டிப்பாக மாறும். காரணம், கிரகநிலைகள் எப்போதும் ஒரே மாதிரி இருக்க போகிறது இல்லை. அதனால் சில கிரகங்கள் மாறுற போது கெடுபலனும் நடக்கும், சில கிரகங்கள் மாறுற போது நற்பலனும் வந்து நடக்கும் பார்த்துக்குங்க. அப்போ பிறக்கக்கூடிய 2025வது ஆண்டில் உங்களுக்கு கெடுபலன்கள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டு மாதிரி அது வந்து தெரியலை. நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் அது தெரியுது. அப்போது வரக்கூடிய அந்த 2025வது ஆண்டு உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே வந்து இல்லைங்க. நீங்கள் நினைக்கலாம், சனி பெயர்ச்சி வந்து வரப்போகுது, 2025 மார்ச் கிட்ட வந்து வரப்போகுது, அதனால மறுபடியும் எங்களுக்கு ஏழரை சனி வந்து பிடிக்க போகுது, அதனால நாங்கள் எப்படி முன்னேற போகிறோம் அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாம். அப்படி அல்ல. திருக்கணிதப்படி தான் சனி பெயர்ச்சி வந்து 2025 மார்ச் 29ஆம் தேதி வந்து வரும். ஆனால் வாக்கிய கணிதத்துப்படி சனி பெயர்ச்சி 2025வது வருடம் வரவே வராது. வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி வரும். அப்போ சனி பெயர்ச்சி வர்றதுக்கு கிட்டத்தட்ட இன்னியும் வந்து ஒரு 1.25 வருஷத்துக்கு மேலே வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால் அந்த சனி பெயர்ச்சியை பற்றியே நீங்கள் கவலைப்படாதீங்க. அப்படியே சனி பெயர்ச்சி வந்தாலும் சனி பகவான் எப்பயுமே வந்து உடனே வேலை பார்க்க மாட்டார். வந்த உடனே டாம் டூம் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கையவே கவுத்து போடுற மாதிரியான வேலையெல்லாம் அவர் பார்க்க மாட்டார். எப்பயுமே சனி பகவான் வந்து நிதானமாக இருக்கக்கூடியவர்.
அதனால் நிதானமாக தான் அதனுடைய பலன்களை கொடுப்பார். அப்போது சனி பகவான் எப்போ விலகிறாரோ அந்த விலகிற டைமில் தான் அதனுடைய கெடுபலன்களை வந்து அதிகமாக கொடுப்பார். அப்போ இப்போ கொடுக்க போகிறது கிடையாது. அதனால அந்த சனியை பற்றி நம்ம கவலைப்படணுங்கிற ஒரு அவசியமும் இல்லை. அதுக்கு மாறாக சனி பகவான் வந்து உங்களுக்கு இப்போ என்ன செய்ய போகிறார் அப்படின்னா, உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு அவர் தாங்க அதிபதி. உங்களுக்கு தொழிலை கொடுக்கறது வந்து அவர் தான் கொடுப்பார். உங்களுக்கு தொழில் நல்லா இருக்குன்னாலும் அவர் தான் காரணம், உங்களுக்கு தொழில் கெட்டு போகுதுன்னாலும் அவர் தான் காரணம். அப்போது சனி பகவான் இப்போதைக்கு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் தான் இருக்கார், 11வது இடத்துல தான் இருக்கார். அது வந்து ஒரு நல்ல இடம்தான். என்ன, அந்த ராகுனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறனால அவர்னால அந்த தொழிலை கொடுக்க முடியல, வேலையை கொடுக்க முடியல. அப்படி கொடுத்தாலும் வந்து அதில் வந்து பிரச்சனைகள் வந்து வந்துடுது. ஒரு சிலர்லாம் பல தொழில் செஞ்சுருந்துருப்பாங்க, எதுவுமே செட் ஆகியிருந்திருக்காது பார்த்துங்க. இதுக்கு வந்து அந்த ராகுனுடைய நட்சத்திரமும் ஒரு காரணம் தான். இப்போ இந்த சனி பகவான் வந்து இந்த 2024 முடிஞ்சு அங்கிட்டு ஜனவரி பிப்ரவரி வந்தாலே அந்த ராகுனுடைய நட்சத்திரத்திலிருந்து மாறிடுவார். மாறினோடனேயே சனி வந்து ஒரு தூய்மையான ஒரு இடத்துல வந்து இருக்கும், ஒரு தூய்மையான அமைப்புலையும் வந்து அது இருக்கும். அப்போ அந்த கெடிபலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து அது இருக்காது, விலகிரும். அதுக்கப்புறம் நற்பலன்களை கொடுக்குற ஒரு அமைப்பில் மட்டும்தான் அந்த சனி பகவான் இருப்பார். அதனால் நீங்கள் நினைச்ச காரியத்தை எல்லாம் ஜெயிச்சு தரக்கூடிய ஒரு அமைப்பில் அவர் வருவார். தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார். இது வரைக்கும் கொடுக்கலன்னாலும் நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை, இன்னி கொடுப்பார் அவர். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னாலும் அதுல எல்லாம் வெற்றிகளை கொடுப்பார். வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை கொடுப்பார். வேலையில் வந்து தொந்தரவு பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இருக்காது. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதில் வந்து வெற்றிகள் கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும். குறிப்பாக அந்த வாகனத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகங்களை வந்து அந்த சனி பகவான் வந்து கொடுத்துருவார் பார்த்துக்குங்க. அதே போல் சிலர் வந்து கணவனை பிரிஞ்சிருந்திருப்பாங்க. அந்த கணவனை பிரிஞ்சிருந்தவங்களுக்கு கணவனோட சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், அல்லது மனைவியோட சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், அல்லது ஏற்கனவே முதல் திருமணம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் வந்து கெட்டு போயிருந்திருக்கலாம். அவங்களுக்கு இரண்டாவது திருமணம் நடக்கிறதா இருந்தால் நடந்துரும். அல்லது ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணமும் வேணான்னா கூட யார் கூட பழகுற மாதிரியான ஒரு சூழ்நிலையில வந்து அந்த சனி பகவான் வந்து கொடுப்பார். அதாவது ஒரு நட்பு ரீதியான ஒரு பழக்கத்தை அவர் ஏற்படுத்தி விடுறதுக்கான சந்தர்ப்பத்தையும் அந்த சனி வந்து செய்வார் பார்த்துக்குங்க. ஆக எந்த ஒரு வகையிலையும் அவர் வந்து நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் அவர் வேலை பார்ப்பார். அதனால சனி பகவானை பொறுத்தளவுக்கு இனிமேல் உங்களை சங்கடப்படுத்தக்கூடிய ஒரு காலம் இப்போதைக்கு வந்து இல்லை.
அதனால் சனியினால் சர்வ பாக்கியம் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025வது ஆண்டு வந்து உங்களுக்கு இருக்க போகுதுங்க. குரு பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி தான், விரையாதிபதி தான். இரண்டாவது ராசியில தான் இருக்கார். இரண்டாவது ராசியில தற்போது குரு இருந்தா கூட பொருளாதாரத்தை கொடுக்கணும், கடன் பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு தான் இருக்கார். ஆனால் இதை காட்டிலும் 2025 மே மாதம் 14ஆம் தேதி வந்து குரு வந்து பெயர்ச்சி ஆவார். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். அப்போ மிதுன ராசியில் குரு இருக்கிற போது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு குரு பகவான் இந்த 2, 5, 7, 9 இருக்கிறத காட்டிலும் 3, 6வது இடத்துல இருக்கிற போது தான் அதிகமான நற்பலனை வந்து கொடுப்பார். அப்போ குரு தான் வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவர், காசை கொடுக்கக்கூடியவர், கடன் அடைக்கக்கூடியவர் அவர் தான். அப்போது அந்த அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சியில இருந்து மே மாசத்துல இருந்து உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்கும், நல்ல காசு பணங்கள் வந்து நல்லா கிடைக்கும். இது வரைக்கும் அடைக்க முடியாத கடனெல்லாம் வந்து உங்களுக்கு அடைக்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் செல்வாக்கியத்தெல்லாம் வந்து அவர் வந்து கொடுப்பார். இது வரைக்கும் உங்களுடைய சொத்து பொருள் எல்லாம் போச்சு இல்லையா, மீண்டும் இழந்த சொத்துக்களையும் பொருட்களையும் மீட்டக்கூடிய ஒரு காலமாக அந்த 2025வது ஆண்டு வந்து இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் மிகப்பெரிய யோக கிரகம், அது அவர் தான் சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடியவர். அதனால் அவர் நல்லா இருந்தாலே நமக்கு எல்லா சுகங்களுமே தானாக தேடி வரும் பார்த்துக்குங்க. அப்படி எல்லா சுகங்களுமே தானாக தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டு தான் அந்த 2025வது ஆண்டு. ராகு பகவான் வேற பெயர்ச்சியாக போறார், கேதுவும் பெயர்ச்சியாக போறார். அவங்களும் 2025 மே மாதம் 18ஆம் தேதி வந்து பெயர்ச்சி ஆவாங்க. ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12வது ராசியிலிருந்து 11வது ராசிக்கு வருவார். கேது பகவான் வந்து 6வது ராசியிலிருந்து 5வது ராசிக்கு வருவார். அப்போ 11வது இடங்கிறது ராகுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு யோகமான ஒரு இடங்க. எப்பயுமே எந்த ஒரு கிரகமும் 11வது இடத்துல இருந்தால் மிகப்பெரிய நன்மைகளை வந்து செய்யும். அது ராகு குறிப்பிட்ட மாதிரி மிகப்பெரிய யோகங்களை வந்து கொடுக்கக்கூடியவர், திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர், திடீர் திடீர்னு ஏதாவது எதிர்பாராத நன்மைகளை வந்து கொடுக்கக்கூடியவர். லாட்ரி, ரேஸு, சூதாட்டம், ஷேர் மார்க்கெட்டு இதுல எல்லாம் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடியவர். எதிர்பாராத வகையில திடீர்னு பண வரவை வந்து கொடுக்கக்கூடியவர் அவர். அதனால உங்களுக்கு பேரு புகழ் எல்லாத்தையுமே கொடுப்பார். அந்த ஆண்டுல நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்றும் விதத்துல தான் அந்த ராகு பகவான் வந்து உங்களுக்கு செயல்பட்டுக்கிட்டே இருப்பார். கேது 5வது இடத்துல இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ மற்ற கிரகங்களும் வந்து உங்களுக்கு சரியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கு. ஆக 2025வது ஆண்டை பொறுத்தளவு ஒரு நம்பிக்கையான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம்.
அந்த ஆண்டுக்காக நீங்கள் நம்பி காத்திருக்கலாம். மீண்டும் ஒரு எதிர்காலம் வரப்போகுது, மீண்டும் ஒரு பொற்காலம் வரப்போகுது, மீண்டும் நமக்கு ஒரு நல்ல நேரம் வரப்போகுது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் 2025 வந்து கண்டிப்பாக வீண் போகாது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2025வது ஆண்டு அமையும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கங்க.